Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல முருங்கைக்காயோட சதை வச்சு ஒரு poriyal பண்ண போகிறோம். அதில் வந்து முட்டை சேர்த்து இந்த poriyal பண்ண போகிறேன். நம்ம ஏற்கனவே முருங்கைக்காயோட சதையில் ஒரு poriyal ரெசிபி போட்டிருந்தோம். அது வேக வைக்காமல் எடுத்தது. இப்போ நான் வேக வச்சு எடுக்க போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு 4 நல்ல பெரிய சைஸ் நீளமான முருங்கைக்காய் எடுத்து இந்த மாதிரி கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காயோட சதை எடுத்து நம்ம வந்து ஒரு poriyal பண்ணணும் அப்படின்னா அந்த முருங்கைக்காய் நல்ல ஒரு சதைப்பகுதியாக இருக்கிற மாதிரி, அதாவது ஒரு சதைக்கான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு காயாக எடுத்துக்கணும், ரொம்ப பிஞ்சாக இல்லாமல். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கிளாஸ் வச்சு இட்லி பாத்திரத்தில் நல்லா சூடு வச்சுருக்கேன். அது இட்லி பாத்திர தட்டை வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயோட பீசஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து வரிசையாக அடுக்கிக்கலாம். இப்போ அதை அடுக்கிட்டு ஒரு 3 நிமிஷம் சண்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். நம்ம வந்து சதை வச்சு ஒரு கிரேவி மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா கொலைய வேக வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு poriyal மாதிரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நேரம் வேக வைக்காமல் இந்த அளவுக்கு வெந்தாலே போதும், இதை எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து எடுத்து வெளியில் வச்சு நல்லா ஆற வச்சிடுறேன். நல்லா சூடாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப குலைவாக வந்து நான் வேக வைக்கல. அந்த மாதிரி அமுத்துனோம் அப்படின்னா 3 பீஸாக நமக்கு உடைய வருது. அப்போ தான் நமக்கு அதோட சதைகளை வந்து எடுக்க முடியும். இந்த அளவுக்கு நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு ஒரு பீஸை வந்து ஒரு முருங்கைக்காயை வந்து 3 பீஸாக பிரிச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா அதோட சதை பகுதிகள் நமக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். பாருங்கள், நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்டே இருக்கேன். ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். நான் ரொம்ப கொலைய வச்சுருந்தேன் அப்படின்னா இது வந்து கூழ் மாதிரி போயிடும். நம்ம பொரியலுக்காக நான் ரொம்ப கொலைய வைக்கல. நீங்கள் வந்து கிரேவி பண்ணுறீங்களா இல்லைனா வந்து poriyal பண்ணுறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 பகுதியை நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். இப்போ நம்ம அது வந்து ஒரு கடாய் வச்சாச்சு. கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் விட்டுருக்கேன். கடலெண்ணெய் விட்டதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகாயை ஒரு 3 பீஸாக நான் உடச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரம் வந்து வெங்காயம் வதங்கட்டும். அந்த பச்சை வாசம் வந்து லேசாக போகிற அளவுக்கு மட்டும் நான் வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 பூண்டு பற்கள் எடுத்துகிட்டு அதை ஸ்லைஸில் குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி பூண்டு பற்கள் வந்து கட் பண்ணி போடும்போது அது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து வேறு டிஷ் பண்ணுறோன்னா நம்ம தட்டிட்டு கூட போடலாம். நம்ம வந்து poriyal பண்ணுறதுக்காக கட் பண்ணி போட்டுட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, அதே மாதிரி 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு சின்ன தக்காளி எடுத்துட்டு அதோட சதைப்பகுதி மட்டும், அந்த விதைப்பகுதி எதுவுமே இல்லாமல் சதைப்பகுதி மட்டும் நான் கட் பண்ணிட்டு போட்டுக்கிட்டேன். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. அதுக்காக இந்த மாதிரி சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன்.
இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டேன். ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு. மிளகாத்தூள் சேர்த்தது வந்து வீடியோ கட் ஆகிடுச்சு, நான் அதுக்காக தான் சொல்லிக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சமாக போடும்போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதெல்லாம் ஒரு சைடு ஓரத்தில் ஒதுக்கி வச்சுட்டு மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கு அப்புறமா நான் ஒரு 2 முட்டை உடச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். இன்றைக்கி நான் 2 முட்டை உடச்சிட்டு சேர்க்குறேன். அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தான் முருங்கைக்காயோட சதை பகுதி போட போகிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ 2 முட்டை போட்டதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா மறுபடியும் அந்த ஓரங்களில் இருக்குது இல்லையா, அதெல்லாம் சேர்த்தே நம்ம ஒட்டுக்க வந்து அப்புறம் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். லேசாக முட்டையை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் சேர்த்து ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். அடுப்பு வந்து நல்லா சூடாக இருக்குது, பாத்திரம் சூடாகவே இருக்கிறதுனால நம்ம அந்த மறுபடியும் எல்லா மசாலா கூடவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது முட்டை வந்து எல்லா இடமும் ஈக்குவலாக நல்லா வந்து கலந்துரும். அப்போ வந்து நமக்கு அந்த உப்பு காரம் எல்லாம் சேர்த்து முட்டை கூட ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச முருங்கைக்காயோட சேர்த்துக்கலாம். அதாவது சதைகளை வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன்லேருந்து 5 ஸ்பூன் வரைக்கும் நான் அந்த சேர்த்துக்கிட்டேன். 2 முட்டைக்கு நீங்கள் அந்தளவு சேர்த்திங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டு நம்ம வந்து உணர முடியும். இப்போ சப்போஸ் 2 முட்டை சேர்க்குறீங்க, நீங்கள் நான் கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அந்தளவுக்கு நிறைய ஒரு 10 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து டேஸ்ட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் 2 முட்டைக்கு இவ்வளோ போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி குறைச்சிக்கிட்டேன். மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரேவி மாதிரி பண்ணிக்குவேன், இல்லை ஒரு குழம்பு மாதிரி வச்சுப்பேன். அதுக்காக நம்ம வந்து poriyal பண்ணுறதுக்கு எவ்வளோ அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். சப்போஸ் உப்பு உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். காரம் கூட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நமக்கு சூப்பரான முருங்கைக்காய் சதை முட்டை poriyal ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி இலைகள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா சேர்த்து கலந்து விட்டோம்னா சூப்பரான poriyal ரெடி. இது தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெசிபி, இந்த முருங்கைக்காய் சதையோடு வச்சிருந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். அப்போ நீங்கள் உடனே கிளிக் பண்ணி பார்க்கலாம். அதுக்காக மட்டும்தான். இப்போ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு எல்லாருமே ஈஸியாக பண்ணக்கூடிய மாதிரி ரெசிபீஸ் தான் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஒரு ரெசிபீஸ் நான் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நல்லா வந்துடுச்சு அப்படின்னா மட்டும்தான் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நிச்சயமாக ஏன்னா நீங்களும் ஈஸியாக செஞ்சு பார்க்கணும் இல்லையா? வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அது நல்லா வந்திருக்கா இல்லையா, அந்த டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay friends, bye.